அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்தின் 16வது தொடரிலே இருக்கிறோம். இன்றைய பாடத்தில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நேற்றைய பாடத்தில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மோதிரம் அணிந்தார்கள் என்ற பாடத்தை பார்த்து ஆண்கள் தங்க மோதிரம் அணிவதற்கு அனுமதி இருக்கிறதா என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். அந்த தொடரில் இன்றைய பாடத்தில் ஆண்கள் மோதிரம் அணிவதாக இருந்தால் எத்தனை மோதிரங்களை அணிவதற்கு அனுமதி இருக்கிறது, அதுவும் எந்த கையில் எந்த விரலில் அணிவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது ஆண்கள் எத்தனை மோதிரங்களை அணிய முடியும் என்று பார்த்தால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இதே போல இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யஜூசு லிர்ரஜுலி லுபுசு காத்தமைனி ஃபஅக்ஸர. இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட ஆண்கள் இரண்டு அல்லது அதைவிட அதிகமான மோதிரங்களை அணிவதற்கு அனுமதி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்றாங்க, வதாலிக லிஅன்னஹு மின் ஜீனா, ஏனென்று சொன்னால் மோதிரம் அணிவது என்பது ஒரு அலங்காரத்தை காட்டும். இதே போல வத்தஜூசு லில் மர்அதி அன் ததஹத்தம ஃபி ஐ அஸாபிஹா ஷாஅத், பெண்கள் அவர்கள் எந்த விரலிலே மோதிரம் அணிவதை விரும்புகிறார்களோ அந்த விரல்களிலே அவர்கள் மோதிரத்தை அணிந்து கொள்வது ஜாயிஸ் என்பதாகவும் இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அதாவது பெண்கள் 10 விரல்களில் வேண்டுமானாலும் தங்கத்தினாலான மோதிரங்களை அணிய முடியும். ஆண்கள் மோதிரம் அணிவதாக இருந்தால் 2 அல்லது அதைவிட அதிகமாக மோதிரங்களை அணியலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் வெள்ளியில் ஆன மோதிரத்தை தான் அணிய முடியுமே தவிர தங்கம் ஆண்கள் பாவிக்க முடியாது என்ற விடயத்தையும் தெளிவாக கூறுகிறார்கள். இதே போல எந்த கையிலே அணிவது சிறந்தது என்று பார்த்தால் சில உலமாக்களுடைய கருத்து வருகிறது என்ன, இடது கையில் அணிவது தான் சிறந்தது என்பதாக கூறுகிறார்கள். இது ஹனஃபி மத்ஹப், இதே போல மாலிகி மத்ஹப், ஹம்பலி மத்ஹப், இந்த மூன்று மத்ஹப்கள்ல இந்த மோதிரத்தை இடது கையிலே அணிவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். இதற்கு இவர்கள் ஆதாரமாக சொல்லக்கூடிய ரிவாயத்துகள் என்னவென்று பார்த்தால், முதலாவதாக சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கான காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஹாதிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரம் இந்த கையிலே இருந்தது என்பதாக அவர்கள் சைக்கினை செய்தார்கள். அவர்கள் எதற்கு சைக்கினை செய்தார்கள் என்றால், வ அஷார இலல் கின்சரி மின் யதிஹில் யுஸ்ரா, இடது கையிலே இருக்கக்கூடிய இந்த சின்ன விரலின் பக்கம் அவர்கள் சைக்கினை செய்தார்கள். அதாவது நபி அவர்கள் இடது கையிலே இந்த சுண்டு விரல் என்று சொல்லுவோமே, இந்த விரலில் மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. இரண்டாவது முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவில் வரக்கூடிய ரிவாயத், ஹஜ்ரத் Abu Bakr, Umar, Usman, Hasan, Husain, Ibn Umar, இதே போல இமாம் காசிம், இமாம் சாலிம், இவர்கள் எல்லோருமே அன்னஹும் கானு யத்தஹத்தமூன ஃபில் யதில் யுஸ்ரா, இடது கையிலே மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இப்படியாப்பட்டவர்கள், இப்படியாப்பட்ட சஹாபாக்கள், இதே போல உலமாக்கள் எல்லாம் இடது கையிலே மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே மோதிரத்தை இடது கையிலே அணிவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதாக இமாம் மாலிக், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இரண்டாவது கருத்து இஹ்தியாருல் யும்னா, வலது கையிலே மோதிரம் அணிவது. இது இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலாகும். அருமையானவர்களே, இந்த கவுலுக்கு கீழால, இந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சொல்லுக்கு கீழால இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷர்ஹுல் முஹத்தப் என்ற ஷாஃபி மத்ஹபுடைய முக்கியமான மார்க்க சட்ட கிதாபிலே சொல்றாங்க, அஸ்-சஹீஹுல் மஷ்ஹூர், பிரபல்யமான சஹீஹான கருத்து என்னவென்றால் அன்னஹு ஃபில் யமீன், வலது கையிலே மோதிரம் அணிவது தான். இப்படி வலது கையிலே மோதிரம் அணிவது என்பது அஃதல், மிகச் சிறந்தது. லிஅன்னஹு ஜீனா, ஏனென்றால் இது ஒரு அழகுக்கு அடையாளம். இதே போல வல் யமீனு அஷ்ரஃபு, வலது கரம் என்பது மிகவும் கண்ணியம் வாய்ந்த ஒரு கரம் என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். இதே போல வலது கையிலே மோதிரம் அணிவதற்கு இவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆதாரம் என்னவென்று பார்த்தால் புகாரியுடைய 876வது ரிவாயத் ஹஜ்ரத் நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கத்திலான ஒரு மோதிரத்தை செய்தார்கள். அந்த மோதிரத்துடைய வேலைப்பாடுகள், டெக்கரேஷன் பகுதி உள்ளங்கை பக்கமாக இருந்தது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறி அல்லாஹ்வை புகழ்ந்து பிறகு மக்களை பார்த்து சொன்னார்கள், நான் தங்கத்தினாலான மோதிரத்தை அணிந்திருக்கிறேன், நிச்சயமாக இதற்கு பிறகு நான் இந்த மோதிரத்தை அணிய மாட்டேன் என்று சொல்லி ஃபனபதஹு ஃபனபதன்னாஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோதிரத்தை கலட்டி வீச, இதை பார்த்த மக்களும் மோதிரத்தை கலட்டி வீசினார்கள். கண்ணியமானவர்கள், இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அந்த நேரத்தில் நபி அவர்களுடைய மோதிரம் வலது கையிலே இருந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்கள், நபி அவர்கள் தங்க மோதிரம் அணிந்திருந்தாலும் அணிந்தது வலது கை என்பதாக ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இதே போல ஷமாஇல்ல வந்த அந்த ஆரம்ப ரிவாயத்துகளை பார்க்கும் பொழுது அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யத்தஹத்தமு பியமீனிஹி, வலது கையில் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பல ரிவாயத்துகள் வருது. இதே போல சஹீஹ் முஸ்லிமுடைய 2091வது ரிவாயத்தும் தெளிவாக சொல்லுது என்னன்னா, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையில் தான் மோதிரம் அணிந்திருக்கிறார்கள். இதே போல சஹீஹ் முஸ்லிமுடைய 2094வது ரிவாயத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளியிலான ஒரு மோதிரத்தை தங்களுடைய வலது கரத்திலே அணிந்திருந்தார்கள். அதிலே ஹபஷா நாட்டுடைய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட பகுதி நபி அவர்களுடைய உள்ளங்கை பக்கமாக இருந்தது என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அடுத்த ரிவாயத் முஸ்னத் அஹ்மதுல 3வது பாகத்துல 265வது ரிவாயத்தாக வருது. அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹத்தமு ஃபீ யமீனிஹி, வலது கையிலே மோதிரம் அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸுக்கு கீழால இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்கன்னா, ஹாதா அஸஹு ஷைஇன் ருவிய அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஹாதல் பாப். இந்த மோதிரம் எந்த கையிலே அணிய வேண்டும் என்ற பாடத்துக்கு கீழால் நபி அவர்களின் மூலமாக அறிவிக்கப்பட்ட ரிவாயத்துகளில் இதுதான் மிகவும் சஹீஹான ரிவாயத் என்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கரத்திலே மோதிரம் அணிந்திருப்பது தான் மிகவும் சஹீஹான ரிவாயத் என்பதாக சொல்லப்படுது. இதே போல திர்மிதியில வரக்கூடிய ரிவாயத் ஹஜ்ரத் அலி, இமாம் ஜாபிர், அப்துல்லா பின் ஜாஃபர், இப்னு அப்பாஸ், ஆயிஷா, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹும், இதே போல இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்துகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கரத்தில் தான் மோதிரம் அணிந்திருந்தார்கள் என்பது தெளிவாக விளங்குகிறது. அடுத்த ஐந்தாவது ஆதாரம் புகாரியுடைய 168வது ரிவாயத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னஹு கான யுஅஜிபுஹு அத்தயம்முன ஃபி தனஉலிஹி வ தரஜுலிஹி வ துஹூரிஹி வ ஃபி ஷஅனிஹி குல்லிஹி. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவர்கள் செருப்பு அணிவதாக இருந்தாலும், தலை வாருவதாக இருந்தாலும், வுது செய்வதாக இருந்தாலும், எந்த நல்ல விடயத்தை செய்வதாக இருந்தாலும் வலதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்ப மோதிரம் அணிவது ஒரு சிறந்த ஒரு விடயம். எனவே நபி அவர்கள் மோதிரம் அணியும் பொழுதும் வலதை முற்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் என்பது இதன் மூலமாக தெளிவாக விளங்குகிறது அருமையானவர்களே. இதே போல இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்ற கிதாபுல குறிப்பிடுறாங்க, ஃபில் யமீனி அஃதலு, வலது கையிலே மோதிரம் அணிவது தான் மிகச் சிறந்தது. லிஅன்னஹு அல் அக்ஸரு ஃபில் ஹதீஸ், ஏனென்று சொன்னால் அதிகமான ஹதீஸ்கள் வலது கரத்திலே மோதிரம் அணியும் விடயத்தில் தான் வந்திருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். ஆக அருமையானவர்களே, இரண்டு கையிலும் அணிவதற்கு ஆதாரங்கள் வந்திருந்தாலும் மிகச் சிறந்தது அதிகமான ரிவாயத்துகள் வலது கரத்துடைய விடயத்தில் தான் வந்திருப்பதினால் வலது கரத்திலே மோதிரம் அணிவது மிகச் சிறந்தது அருமையானவர்களே. இதே போல இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜாதுல் மஆத்ல குறிப்பிடுறாங்க, வலது கரம் இதே போல இடது கரத்திலே மோதிரம் அணியும் விடயத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஹதீஸ்களும் சஹீஹான ரிவாயத் தான் என்று கூறுகிறார்கள். ஷேக் உசைமீன் அவர்கள் ஷர்ஹுல் மும்தி என்ற தங்களுடைய கிதாபிலே சொல்றாங்க என்னண்டா, அஸ்-சஹீஹு அன்னஹு சுன்னத்துன் ஃபில் யமீனி வல் யசாரி. சஹீஹான கருத்து என்னவென்றால் வலது கரம் இதே போல இடது கர இரண்டிலும் அணிவது நபி வழி என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே எந்த கரத்தில் அணிந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் வலது கரத்தில் அணிவது மிகச் சிறந்தது என்பதாக கூறுகிறார்கள். இடது கரத்தில் அணிய வேண்டாம் என்று சொல்லவில்லை, அந்த கரத்திலும் அணியலாம். ஆனால் வலது கரம் என்பது ஒரு கண்ணியம் வாய்ந்த பகுதி என்பதனால வலது கரத்தில் அணிவது சிறந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஹைர், இப்ப எந்த விரலிலே அணியப்பட வேண்டும், வலது கையா இடது கையா என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். இப்பொழுது அந்த கையிலே எந்த விரலிலே அணிய வேண்டும் என்று சொன்னால் யுஸ்தஹப்பு ஐ யல்பஸல் காத்தமு ஃபில் கின்சர். ஹதீஸ்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன, அதாவது சுண்டு விரல் என்று சொல்லுவோமே, இந்த சின்ன விரல், அதாவது சுண்டு விரலில் தான் அணிந்திருக்கிறார்கள். எனவே இந்த சுண்டு விரலிலே மோதிரம் அணிவது முஸ்தஹப் என்று கூறுகிறார்கள். புகாரியுடைய 5874வது ரிவாயத் வருது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோதிரத்தை செய்தார்கள். நபி அவர்கள் செய்ததை பார்த்து நாங்களும் மோதிரத்தை செய்து கொண்டோம். எனவே நாங்களும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த டெக்கரேஷன் பண்ணியிருந்தார்களோ, எந்த வார்த்தைகள் அவர்களுடைய மோதிரத்திலே பதியப்பட்டிருந்ததோ அதே போல நாங்களும் வனக்ஷ்னா ஃபீஹி நக்ஷன், நாங்களும் அந்த வார்த்தைகளை பதித்துக் கொண்டோம். இந்த சந்தர்ப்பத்தில் ஃபலா யன்குஷன்ன அலைஹி அஹதுன், யாரும் இந்த அடிப்படையில் இந்த வார்த்தைகளை உங்களுடைய மோதிரங்களிலே பதிக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னாங்க. ஏன் நபி அவர்கள் அதை பதித்தது அரசர்களுக்கு சீலடிப்பதற்காக, முத்திரை குத்துவதற்காகத்தான் நபி அவர்கள் அதை செய்திருந்தார்கள். எனவே எல்லா சஹாபாக்களும் இந்த அடையாளத்தை தங்களுடைய மோதிரத்திலே பதித்திருந்தால் சிக்கல் ஏற்படுத்தும். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்தார்கள். சொல்லிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மோதிரத்துடைய வெளிச்சம் அவர்களுடைய ஹின்சர், இந்த சுண்டு விரலிலே இருந்ததை நான் பார்த்தேன் என்று சொல்றாங்க. அதாவது நபி அவர்கள் மோதிரத்தை சுண்டு விரலிலே அணிந்திருந்தார்கள், அதன் மூலமாக அந்த வெளிச்சத்தை நான் பார்த்தேன் என்பதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆகவே மோதிரம் அணிவதில் மிகச் சிறந்தது இந்த சின்ன விரல் தான் அருமையானவர்களே. இதே போல யுஷ்ரஉ லிர்ரஜுலி வத்உல் காத்தமி ஃபில் ஹின்சரி மினல் யத் பித்திஃபாக்கில் மதாஹிபில் ஃபிக்ஹியத்தில் அர்பஆ, நான்கு மத்ஹபுடைய இமாம்களுடைய ஏகோபித்த கருத்துப்படி கையிலே இந்த சின்ன விரலிலே மோதிரம் அணிவது ஷரியத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதாகவும் கூறுகிறார்கள். இதே போல ஜும்ஹூர் உலமாக்கள், ஏகோபித்த உலமாக்களுடைய கருத்தும் என்ன, இந்த சின்ன விரலிலே மோதிரம் அணிவது சுன்னத் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஹைர், இப்ப மோதிரம் விரம் இதே போல மற்ற விரல்களில் மோதிரம் அணிய முடியாதா என்று பார்த்தால் அதற்கும் ஆதாரங்கள் இருக்கின்றன. இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நடுவிரல் இதே போல ஆள்காட்டி விரல், இந்த இரண்டு விரல்களில் மோதிரம் அணிவது மக்ரூஹ் என்பதாக கூறுகிறார்கள். இந்த நடுவிரல் இதே போல ஆள்காட்டி விரல், இந்த இரண்டு விரல்களில் மோதிரம் அணிவது மக்ரூஹ் என்று கூறுகிறார்கள். அதற்கு முஸ்லிமுடைய 2078வது ரிவாயத், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தை ஆதாரமாக கொண்டு வராங்க. நஹானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அத்தஹத்தம ஃபி இஸ்பஇ ஹாதிஹி அவ் ஹாதிஹி சொல்றாங்க, இந்தந்த விரல்கள்ல நான் மோதிரம் அணிவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு தடுத்தார்கள் என்று சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சைக்கினை செய்தார்கள். இலல் உஸ்தா வல்லதி தலிஹா, இந்த நடுவிரலும் இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த ஆள்காட்டி விரலையும் என்று கூறினார்கள். எனவே நபி அவர்கள் இந்த நடுவிரல் இதே போல ஆள்காட்டி விரல், இந்த இரண்டு விரல்களில் மோதிரம் அணிவதை தடுத்திருக்கிறார்கள். ஹைர், அப்ப பெருவிரல், இதே போல மோதிர விரல், இந்த இரண்டு விரல்களில் அணிய முடியுமா என்று பார்த்தால் யஜூசு தஹத்துமு ஃபில் இப்ஹாமி வல் பின்சரி, இந்த மோதிரம் விரல் இதே போல பெருவிரல், இந்த இரண்டு விரல்களிலே மோதிரம் அணிவதற்கு அனுமதி இருக்கிறது, ஜாயிஸ் என்பதாக கூறுகிறார்கள். இந்த கருத்தையும் தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கூறுகிறார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, தடை என்பது நடுவிரலிலும் ஆள்காட்டி விரலில் தான் வருகிறது, எனவே மற்ற மூன்று விரல்களில் தாராளமாக மோதிரம் அணிய முடியும் என்று கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.